எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இருக்கிறது விழுப்புரத்து அருகில் இருக்கின்ற அரசூர் கிராமம். இங்கு ஐம்பத்தி ரெண்டு அடி உயரத்தில் வாராகி அம்மன் கோவில் இருக்கிறது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பக்தர்கள் இங்கே வந்து தங்களது வேண்டுதல்களுக்காக தேங்காயில் விளக்கேற்றி வை வழிபடுகின்றனர். இப்பொழுது ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கு குழுமி இருக்கின்றனர். ஸோ இதுதான் ஐம்பத்தி ரெண்டு அடி உயரத்தில் இருக்கின்ற வாராகி அம்மன் கோவில். இங்கே வரிசையாக நிற்கிறாங்க பாருங்கள். இந்த லைன் கியூ பாருங்கள், அப்படியே நேராக போகுதுங்க, ரொம்ப தூரம் போகுதுங்க. அப்படி பாருங்கள், வரிசையாக பாருங்கள் லைனு. இவங்கெல்லாம் அம்மனை தரிசிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகு கால நேரத்தில் இந்த அம்மனை சிறப்பு வழிபாடுகள் செய்கிறாங்க. அதற்காக இந்த பக்தர்கள்லாம் குழுமி இருக்காங்க. மேலும் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தேங்காய் எண்ணெய் தே இது சாரி தேங்காய் உடைச்சி தேங்காயில் விளக்கு தீபம் ஏற்றுறாங்க பாருங்கள், வரிசையாக பாருங்கள். இந்த தேங்காய் தீபம்ன்றது இங்கேத்தி மட்டும்தான் செய்கிறாங்க. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி சாயங்காலம் ராகு கால ராகு கால நேரத்தில் இங்கே வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாரும் குழுமி இருந்து இந்த தேங்காயில் விளக்கேற்றுறாங்க. எப்படி விளக்கேற்றி வச்சுருக்காங்க பாருங்க. ஒரு வாழையில போட்டு அதில் வெத்தலை பாக்கு கற்பூரம்லாம் வச்சு பழம்லாம் வச்சுருக்காங்க. இந்த பச்சரிசி மேலே தேங்காய் உடைச்சி தேங்காயில் எண்ணெய் நெய்யெல்லாம் ஊற்றி தீபம் ஏற்றிருக்காங்க. சுற்றிர பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு பிடித்த செவ்வரளி மலர் வச்சுருக்காங்க. இந்த ராகு கால நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலன்றது இருக்கிற ராகு காலத்திலே மிக உயர்ந்ததாக கூறப்படுகிறது. இந்த சமயத்தில் இங்கே இருக்கின்ற ஐம்பத்தி ரெண்டு அடி உயர வாராகி அம்மனை நினைத்து தங்களுடைய வேண்டுதல்களை பிரார்த்தனைகளை கூறி இது வந்து தரிசனம் வந்து தரிசனம் செய்கிறாங்க. மேலும் அதே போல் இங்கே விளக்கேற்றி வச்சு வழிபடுறாங்க பாருங்கள். எவ்வளோ ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் இந்த ராகு கால நேரத்தில் இங்கே வந்து இதேமாரி விளக்கேற்றி வழிபடுதாங்க. இந்த அம்மனுக்கு மிக சிறப்பு. பாருங்கள், தீர பாருங்கள், எல்லாம் வந்து விளக்கேற்றி வழிபடுறாங்க பாருங்கள். எப்படி விளக்கேற்றிருக்காங்க பாருங்கள். இதுதாங்க இங்கே வந்து விளக்கேற்றுதல். வாழை இலை போட்டு வாழை இலை பச்சரிசி வச்சு பச்சரிசி மேலே தேங்காய் உடைச்சி வச்சுருக்காங்க. சுற்றில வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் வச்சுருக்காங்க. பக்கத்தில் செவ்வரளி மலர் வச்சுருக்காங்க. வாராகி அம்மனுக்கு பிடித்தமானது. இதில் வந்து தே தேங்காய் உடைச்ச தேங்காயில் நெய்யோ எண்ணெய்யோ ஊற்றி இங்கே தீபம் ஏற்றுறாங்க. இந்த ராகு கால நேரத்தில் தான் இங்கே தீபம் ஏற்றுறாங்க. இந்த தீபம் வந்து ரொம்ப சிறப்பானதுன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் இந்த அம்மன் வந்து மிக சக்தி வாய்ந்தவள்னு சொல்கிறாங்க. நீங்களும் ஒரு தடவை இங்கே வாங்க. இது வந்து விழுப்புரம் பக்கத்திலே இருக்கிற அரசூர்ன்ற கிராமத்தில் இருக்கிற ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமுள்ள வாராகி அம்மன் கோயில். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கும்பல் நிறையா வருங்க. கும்பல் நிறைய வரும். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லோரும் வராங்க. எல்லோரும் அம்மனை தரிசிக்க நிற்கிறாங்க. இன்னும் நேரம் ஆகமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போயே இவ்வளோ கும்பல் இருக்குது. இன்னும் நேரம் நேரம் ஆக இன்னும் நிறைய பேர் வருவாங்க. அது இல்லாமல் இங்கே பார்த்திங்கன்னா தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கும் இதே போல் தாங்க நடத்துகிறாங்க. வாங்க அம்மனுக்கு கிட்ட போய் தரிசனம் செய்யலாம். இதுதாங்க ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமுள்ள வாராகி அம்மன் கோவில், அரசூர். அரசூர்ன்ற பகுதியில் இருக்கின்ற வாராகி அம்மன் ஐம்பத்தி ரெண்டு அடி உயரத்தில் இருக்குது. ஏராளமான பக்தர்கள்லாம் லைனில் நின்று அம்மனை தரிசனம் பண்ணுறாங்க. மீதி பக்தர்கள் எல்லாருமே வந்து தேங்காய் எண்ணெயில் சாரி தேங்காய் உடைச்சி தேங்காயில் தீபம் ஏற்றி வழிபடுறாங்க. இந்த தீபம் பார்த்திங்கன்னா பெண்கள் மட்டும் இல்லைங்க, ஆண்களும் வந்து ஐம்பத்தி ரெண்டு அடி உயரத்தில் இருக்க.